அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. ரிஷபராசியில் பிறந்தவங்க பொதுவாகவே தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப இறக்க குணம் கொண்டவங்களும் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க தான். அதே மாதிரி கடவுள் நம்பிக்கை இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு இவங்கக்கிட்ட கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கோ அதே மாதிரி பிடிவாத குணமும் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். எப்போவுமே மனதில் ஒரு நிம்மதியற்ற இல்லாத ஒரு சூழ்நிலை எப்போவுமே இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். எதை செஞ்சாலும் அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா, வாழ்க்கையில் எப்படி முன்னேறலாம், என்ன செஞ்சு முன்னேறலாம் அப்படிங்கிற மாதிரியே ஒரு பிடிப்பில்லாத மாதிரியே வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க. எதையாவது ஒன்று செஞ்சு எப்படியாவது சாதிச்சு மேலே வரணும், பணம் சம்பாதிக்கிறதுல ரொம்ப ஒரு ஆர்வம் காட்டுவாங்க. அதே மாதிரி டக்குன்னு வெளிப்படுத்தக்கூடியவங்களும் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்போது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைப்போது, எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், இந்த ஜூன் மாதத்தில் இரண்டாவது வாரத்தில் இருக்கிற உங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், மேலும் உங்களுடைய லைஃப் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். வாங்க நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாத இரண்டாவது வாரத்தில் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு? திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் ரிஷபராசியில் இருக்கிறார், செவ்வாய் மேச ராசியில் இருக்கிறார், புதன் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார், ரிஷபத்தில் குருவும் சஞ்சரிக்கிறார், சுக்கிரன் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார். ஜூன் பனிரெண்டாம் தேதி மிதுனத்திற்கு செல்ல இருக்கிறார். கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேது என கிரக நிலைகள் அடுத்த பதினைந்து நாட்களுமே அமைந்திருக்கு. வேறு கிரகநிலை மாற்றம் எதுவும் இந்த பதினைந்து நாட்களும் கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கலைநயம் மிளிரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்டவங்க தான் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க. சூரிய பகவான் உங்களுடைய ராசியில அமர்ந்திருக்கிறார். எதிர்பார்த்த இடத்திலிருந்து சில தடைகள் ஏற்படலாம். பணம் வரத்து வரதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். தொழிலையும் ஏதாவது ஒரு சாதனை படைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சந்திரனின் இடப்பெயர்ச்சினால ரிஷபராசியில் மருத்துவத்துறையில் இருப்பவங்களுக்கு இது யோகமான காலகட்டம். அதே மாதிரி வழக்கறிஞர் துறையில் இருக்கிறவங்களுக்கும் ஐடிஐ ஊழியர்களுக்கும் இது மேன்மை கொடுக்கக்கூடிய நாட்களாக தான் இந்த பதினைந்து நாட்களும் அமைந்திருக்கு. செவ்வாய் பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். திட்டம் போட்டு காரியங்கள் செய்வதனால உங்களுக்கு நிறைய வெற்றியெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்குது. புதன் ஒன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். சந்தை வியாபாரத்தில் இருக்கிறவங்க, அதேமாரி புதிதாக ஏதாவது வியாபாரம் தொடங்கியிருக்கீங்க, இவங்களுக்கு எல்லாமே படு ஜோராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த பதினைந்து நாட்களும் உங்களுடைய வியாபாரத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி குரு ஒன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. வியாபாரத்தில் கிடைத்த லாபத்தை விவசாயத்தில் முதலீடு செய்வீங்க. அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சுக்கிரன் ஒன்று ரெண்டு ஆகிய வீட்டில் இருக்கிறார். பிரிந்து போன உறவுகள் கூட உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும். நீண்ட நாட்களாக திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணமாகாமல் இருந்ததுன்னா திருமணம் கூடி வரும். அதே மாதிரி வீட்டில் ஏதாவது காது குத்து, வளைகாப்பு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்டில் மங்களகரமான காரியம் ஒன்று நடைபெற இருக்குது. அதே மாதிரி சனி பத்தாம் வீட்டில் இருக்கிறாரு. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு இடமாற்றமோ பதவி உயர்வோ ஏதாவது ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. நீங்கள் உங்களுடைய தொழிலில் வேலையில் கரெக்டாக நீங்கள் செயல்படுறதுனால நல்ல ஒரு பாராட்டக்கூடிய நாட்களாக தான் அடுத்த பதினைந்து நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. நீங்கள் எந்த ஒரு தொழிலில் இறங்குனீங்க அப்படின்னாலும் நீங்கள் கடினமாக உழைத்து அந்த தொழிலில் மென் மேலும் மேலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வருவீங்க. அதனாலேயே உங்களுக்கு ஒரு அற்புதமான பலன்கள் அனைத்தும் உங்களை தேடி வர இருக்கு. ராகு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. குலதெய்வ வழிபாடு செய்கிறதன் மூலிமா உங்களுக்கு அனைத்து செயல்களும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் மறக்காமல் தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாளாவது உங்களுடைய குலதெய்வத்துக்கு போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. போட்டி பந்தயங்கள் எல்லாம் கலந்து கொள்வீங்க. அதுலேயும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ்லாம் ஈடுபட்டுட்டு இருக்கீங்க, ரொம்ப துணிச்சலாக செயல்படுவீங்க. அதில் நீங்கள் துணிஞ்சு மு முதலீடு செய்வதன் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி கூட்டு தொழிலில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய கூட்டாளிகளும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. இந்த ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த பதினைந்து நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு.
வியா தொழிலில் வியாபாரத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த பதினைந்து நாட்களும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்தும் கிடைத்தாலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி உங்களுடைய குழந்தைங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த டைமில் நீங்கள் உங்களுடைய குழந்தைகளோட கல்வியில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா இந்த டைமில் ஸ்கூலில் சேர்த்துற மாதிரியோ அல்லது காலேஜில் சேர்த்துற மாதிரியோ உங்கள் ஸ்கூ குழந்தைங்கள நீங்கள் அட்மிஷன் போடக்குள்ள கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்ல ஒரு ஸ்கூலோ காலேஜோ தேர்ந்தெடுத்து அதில் வந்து சேர்த்துறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்துலேயும் கவனம் செலுத்துறது ரொம்ப அற்புதமான பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி குழந்தைங்களை சாப்பிட்ற விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா தேவையில்லாத பாக்கெட்டில் அடைச்ச ஃபுட்டெல்லாம் கொடுத்து அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வயிறு சம்பந்தமான பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வாங்க நம்மளுடைய ரிஷபராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்களும் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். பண வரத்து ஓரளவுக்கு உங்களுக்கு திருப்திகரமாக தான் இருக்கும். உங்களுடைய செயல்கள் அனைத்துலேயும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் உங்களுக்கு பூர்த்தியாகும். கடுமையாக விடாமுயற்சியாக ஒரு செயலில் ஈடுபட்டீங்க அப்படின்னாவே நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் மூலியமாகவும் உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, குருவின் பார்வையும் பஞ்சம கலஸ்திர பாக்கியஸ்தானத்தில் உண்டாவதுனால செயல்கள் அனைத்துலேயும் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சின்ன சின்ன உதவிகளை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க, அதெல்லாம் கொஞ்சம் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படும். பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். நீண்ட நாட்களாக வேலை இல்லாத இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வேலை தேடிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக இந்த டைமை நீங்கள் முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களா இருந்தால் நிச்சயமாக நீங்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. நல்ல ஒரு அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி இந்த ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கீங்க, உங்களுடைய குழந்தைங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி ரிஷபராசியில் மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் ஆட்சி பெறுவதனால வருமானம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. புதிதாக ஏதாவது ஒரு செயலில் நீங்கள் முயற்சி எடுப்பீங்க, அதுலேயும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய தொழிலை நீங்கள் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அது விரிவுபடுத்தி நல்ல ஒரு லாபத்தையும் நீங்கள் பெறுவீங்க.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. அதையெல்லாம் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நீங்கள் சரி பண்ணுவீங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு இந்த டைமில் நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த டைமில் உங்களுடைய குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. குழந்தை பாக்கியம் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டம் உங்களுடைய குழந்தைங்களோட உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி குழந்தைங்களோட கல்வி விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். வீட்டிலும் நல்ல ஒரு மகிழ்ச்சி அதிகரிக்கும். நம்பிக்கையோடு வெள்ளிக்கிழமை தோறும் இந்த ஒரு காரியத்தை மட்டும் நீங்கள் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. வாழ்க வளமுடன்.